இன்று ஈழம் ரஞ்சனுடைய தந்தையினுடைய 8ஆம் ஆண்டு நினைவாக லண்டனிலிருந்து அவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக அம்பாறையில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஈழம் ரஞ்சனின் தந்தையான தலையசிங்கம் தனபாலசிங்கம் அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று இந்த அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டுள்ளது. 35க்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்பாட்டுக் குழுவினர் சிறப்பாக இந்த நிகழ்வை மேற்கொண்டிருக்கின்றனர். அதனுடைய காட்சி பதிவுகள் இவை. இதுபோல நீங்களும் செய்ய முற்பட்டால் எம்முடன் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி இளம் ரஞ்சன். உங்கள் தந்தையினுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த.